அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வாழ்வில் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்தும் கார்த்திகை மாத முதல் ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய முருக வழிபாடு, ரொம்ப அருமையான முருக வழிபாடு இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த ஆடியோ கேட்குற அத்தனை பேரும் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். முருகப்பெருமானுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். வழிபாட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஓர் அறிவிப்பு. அன்பு சொந்தங்களே, நமது குழந்தைகள் 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள், கண்டங்கள், தோஷங்கள், திருஷ்டி தோஷங்கள் மற்றும் ஜாதக தோஷங்கள், இப்படி எதன் மூலமாக பிரச்சனைகள் குழந்தைக்கு வந்தாலும் அந்த பிரச்சனைகள் குழந்தையை பாதிக்காமல் இருப்பதற்காக ரொம்ப அற்புதமான மகா கால பைரவர் பாலரக்ஷை இப்போ தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். 6 வருடத்துக்கு உங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இந்த ரக்ஷைக்கு எந்த தீட்டும் கிடையாது. கழுத்தில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், அல்லது ஸ்கூல் பேக்கில் கூட வச்சுக்கலாம். இந்த ரக்ஷை உங்கள் குழந்தைகளுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் குழந்தையோட பேர், வயது, ராசி, நட்சத்திரம் சொல்லுங்கள். இந்த ரக்ஷையின் குரு காணிக்கை விவரங்கள் வழங்கப்படும். 23/11/2025 கார்த்திகை 7 ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்கிற இந்த வழிபாட்டை ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் அல்லது மாலை நேரம் அல்லது ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும். உங்கள் வீட்டில் வேல் மற்றும் முருகப்பெருமானுடைய சிலை இருந்தால் அதற்கு நெய் அபிஷேகம் செய்தால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். ஒருவேளை சிலையும் இல்லை வேலும் இல்லைன்னா பரவாயில்ல, முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு மட்டும் பண்ணுங்க. இந்த வழிபாட்டை எப்படி பண்ணணும்? முருகப்பெருமானுக்கு அன்று நெய் சாதம் அல்லது இனிப்பு கலந்த காய்ச்சிய பால் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும், அல்லது வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். வைத்து சிகப்பு நிற மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா அப்படின்னு 108 முறை கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அமர்ந்து சொல்லுங்க. கொஞ்சம் வாய் விட்டு சத்தமாக சொல்லுங்க. இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்பாக முருகப்பெருமானுக்கு 6 தீபங்கள் பூஜை அறையில் ஏற்றுவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். 6 தீபங்கள் ஒரே நேர்கோட்டில் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி எரியுமாறு ஏற்றி, அதோட ஒரு துணை தீபம் பூஜை அறையில் வேற ஏதாவது ஒரு இடத்துல ஏற்றிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒற்றைப்படை கணக்கில் விளக்குகள் வரணும் அல்லவா, அதற்காக இவ்வாறு 6 தீபங்கள் ஏற்றி நெய்வேத்தியம் வைத்து சிகப்பு நிற பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லக்கூடிய அத்துணை பேரின் வாழ்க்கையிலும் பல அற்புதங்களும் அதிசயங்களும் முருகப்பெருமான் அருளால் நிச்சயம் நடக்கும். நம்பிக்கையோடு செய்தால் முருகனுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஒருவேளை சூழ்நிலையின் காரணமாக முதல் ஞாயிற்றுக்கிழமை உங்களால் இந்த பூஜை செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில் 6 பேருக்கு உணவு தானம் செய்யுங்கள். முருகனுடைய அருள் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்சால் நீங்கள் உணவு தானம் செய்யுங்க, அல்லது அன்று எங்கள் அன்னசேவா குழு செய்யும் உணவு தானத்திற்கு உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களது கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, நேற்று நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் சார்பாக ஒரு அற்புதமான ஆன்மீக பொருள் ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கேன். வராகி மூட்டை. உங்கள் வீட்டிற்கு 3 வருடத்திற்கு அற்புதமான தெய்வ பாதுகாப்பை தரும் வராகி மூட்டை. எதிரிகளால் செய்யப்படும் தீய வேலைகள், கந்திருஷ்டிகள், பொறாமைக்காரர்கள் வரக்கூடிய பாதிப்புகள், இப்படி எந்த விஷயமும் உங்கள் வீட்டு பக்கமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அற்புதமான வராகி மூட்டை கட்டி கொடுத்துட்ருக்கேன். இந்த மூட்டைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. டிஸ்பிளேல இருக்கக்கூடிய எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு வராகி மூட்டையின் மெசேஜ் அனுப்புங்க. இதனுடைய பதிவு விவரங்கள் வழங்குகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.